ராஜாதி ராஜ ராஜ மாத்தாண்ட ராஜ குலத்திலக நம் மன்னாதி மன்னன் புலிகேசி வருகிறார் வருகிறார் வருகிறார்.
புலிகேசியா?
இந்த மூஞ்சிய நான் எங்கேயோ பார்த்திருக்கேனே. அவனா இது?
அவனா இது?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேரு மாரா, எங்க அக்கா பேரு டோரா. இப்ப கை தட்டுங்க சோரா. என்ன துணிச்சல் உங்களுக்கு! இப்பொழுது எதற்காக கை தட்டினீர்கள்?
மன்னிச்சுக்கங்க அரசே, நாங்க நீங்க அவன்னு நினைச்சு தெரியாம கை தட்டிட்டோம், சாரி.
மகனே குத்தீஸ்வரா, என்ன ஆயிற்று? இவர்களை ஏன் இங்கு அழைத்து வந்தாய்?
தந்தையே, இவர்கள் அனைவரும் நான் விளையாடிய விளையாட்டினை அனைவரும் கண்டு கேலியும் கிண்டலும் செய்துள்ளனர்.
ஆஹா, போட்டு கொடுக்கறாயா, போட்டு கொடுக்கறா.
அது மட்டும் இல்லை அப்பா, இவர்கள் அனைவரும் என் பெயரையும் சேர்த்து கிண்டல் அடித்துள்ளனர். சொல்லுங்கள் அப்பா, எனக்கு எதற்காக குத்தீஸ்வரன் என பெயரிட்டீர்கள்? இவர்கள் என்னை கிண்டல் அடிப்பதற்காகத்தானா?
உங்களுக்கு என்ன துணிச்சல் இருந்தால் என் மகனின் பெயரையே இழிவுபடுத்துவீர்கள்? ஐயா மகாராஜா, உங்க தொப்ப மேல சத்தியமா சொல்றையா, சும்மா விளாட்டுக்கு தாயா பேசணும். தொப்பையா? மகனே குத்தீஸ்வரா, இவர்கள் என்னையும் உன்னையும் சேர்த்தே இழிவுபடுத்தியுள்ளனர். இவர்களுக்கு தக்க தண்டனை கொடுத்து சரியான பாடம் புகட்டுவாயாக.
நிச்சயம் மகாராஜா, உங்கள் சார்பாக இவர்களுக்கு தக்க தண்டனை கொடுத்து சரியான பாடம் புகட்டுவேன்.
ஆமா ஏமா, ஏதோ பாடம் எடுக்க போறேன்னு சொல்றவளே, என்ன பாடமா எடுக்க போறவ? மேக்ஸா, சயின்ஸா, சோசியல் சயின்ஸா, பயாலஜியா?
எம் நாட்டின் அரசரை இழிவுபடுத்திய உங்களுக்கு தக்க பாடம் எடுக்க போகிறேன்.
ஏங்க என்னங்க வந்ததுல இருந்து பாடம் எடுக்க போறேன் பாடம் எடுக்க போறேன்னு சொல்லி பந்தையே சுத்திட்டு இருக்கிய. ஐயா தம்பி, இந்த குவாமர்க்கு கீமர்க்கெல்லாம் கொடுக்க மாட்டியல்ல? ஏன் சொல்றேன்னா, நான் வீட்டுக்கு போனதும் பாக்கியலட்சுமி சீரியல் பார்க்கணும், அதான் முன்னாடியே சொல்லிப்புட்டேன்.
என்ன உளறிக் கொண்டிருக்கிறீர்கள்? தண்டனையை நானே கொடுக்கிறேன். இதோ எனது கையில் பந்து இருக்கிறதல்லவா? ஆமாம்.
ஆமாம்.
இந்த பந்தினை நீங்கள் மூவரும் தூக்கி போட்டு விளையாட வேண்டும்.
பந்தை தூக்கி போட்டு விளையாடுறத பனிஷ்மெண்டா? ஐயோ, நினைச்சாலே சிரிப்பு சிரிப்பா வருதே.
நகைத்தது போதும், சீக்கிரமாக பந்தை தூக்கி போட்டு விளையாடுங்கள்.
ஐயா, புடிச்சிட்டேன்.
தண்டனை ஆரம்பித்து விட்டது. அனைவரும் பந்தை தூக்கி போட்டு விளையாடுங்கள்.
ஏம்மா, நான் கூட குத்தீஸ்வரனா பெரிய ஆளா இருப்பான்னு பார்த்தா இப்படி ஜோக்கர் காமெடி பீஸா இருக்கானேப்பா.
அங்கே என்ன நகைப்பு? சீக்கிரமாக பந்தினை தூக்கி போட்டு விளையாட்டை ஆரம்பிங்கள்.
யாய், சீக்கிரம் டீ பந்தை தூக்கி போடு. Ball catch, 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 ball catch. யாய் பிள்ளைகளா, இன்னும் எம்புட்டு நேரம் தாமட்டி இந்த பந்தைய தூக்கி போட்டு தூக்கி போட்டு விளையாடுறது.
பந்து விளையாட்டினை நிறுத்திவிட்டீர்கள் என்றால் உங்கள் மீது மிளகாய் தூள் தூவப்படும்.
அம்மாடி, மிளகா தூளா? அட கடவுளே, இப்படி வசமா வந்து மாட்டிக்கிட்டோமே. Ball catch, ball catch. ஏய், என்னால இதுக்கு மேல இந்த பந்தை தூக்கி போட முடியாது டி. ஆமாம்மா, அந்த குட்டி பையன் தூக்கி இருப்பான். வாங்கம்மா, திரும்பி பார்க்காம ஓடிடுவோம்.
நீங்கள் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. எங்கள் நாட்டு படை உங்களைத்தான் கண்காணித்துக் கொண்டிருக்கிறது.
ஐயா மொட்டை தம்பி, இது உங்களுக்கே நியாயமா இல்லையா ஐயா? மண்டையில காது இல்லையே, டாக்டரை போய் பார்க்கற வேலையை விட்டு புட்டு நாங்க விளையாடுறத பார்த்துட்டு இருக்கீங்களே ஐயா.
இங்கே பாருங்கள், நீங்கள் மட்டும் விளையாட்டை நிறுத்திவிட்டீர்கள் என்றால் உங்கள் மீது நிச்சயமாக நாங்கள் மிளகாய் தூள்களை வீசுவோம்.
நம்மள விட மாட்டா விளையாட்டுக்குமா. நமக்கு வேற வேலை இல்ல, விளையாட்டு தான் ஆகணும். அட கடவுளே, அப்ப தூங்காம விளையாண்டுட்டு தான் இருக்கணுமா? ஆத்தாடி மாரியம்மா! மாரியம்மாவா? அது யாருமா? ஏய், சும்மா ரைமிங்ல டைமிங்ல சொன்னபடி. இப்போ நான் சொல்றேன் பாருங்க. Oh my God! Ball catch, ball catch.
பால் கேட்ச்.
என்ன, அனைவரும் மிகவும் சுவாரஸ்யமாக விளையாடிக் கொண்டிருக்கிறீர்களா?
ஐயா குத்தீஸ்வரர், உங்களுக்கு குத்து விளக்கே வாங்கி தரையா, தயவு செஞ்சு எங்களை விட்டுருக்க.
அப்படி என்றால் நீங்கள் நான் விளையாடும் விளையாட்டினை இனியும் கிண்டல் செய்வீர்களா?
அடே குட்டி பையா, நான் சத்தியமா சொல்றேன்டா, இனி பீட்டி பீரியட் வச்சா கூட நான் பால வச்சு விளையாட மாட்டேன்டா, தயவு செஞ்சு என்ன விட்டுருக்கடா.
அந்த பயம் இருக்கட்டும். குத்தீஸ்வரனா கொக்கா, நான் பாடம் புகட்டுவதில் பொல்லாதவன்.
கடுக்கான் சைஸ்ல இருந்து புட்டு எங்களுக்கால தண்டனை கொடுக்க உன்னை என்ன செய்யறன்னு பாருல.
யாய் பெண்மணி, ஏன் என்னை முறைத்துக் கொண்டிருக்கிறாய்?
ஐயா குத்தீஸ்வரர், உங்களை போய் யாராச்சும் முறைக்க முடியுமா ஐயா? நாங்க உங்களுக்கு ஒரு பரிசு கொண்டு வந்திருக்கோம் ஐயா.
நிஜமாகவா எனக்கு பரிசு கொண்டு வந்துள்ளீர்களா? இதை ஏன் என்னிடம் முன்னாடியே கூறவில்லை? கூறியிருந்தால் உங்களுக்கு தண்டனையே வழங்கியிருக்க மாட்டேனே.
அட சேரி விடுங்க ஐயா, இதோ இதுதாயா இந்த பரிசு.
மெழுகுவர்த்தியா?
இது சாதாரண மெழுகுவர்த்தி இல்லையா, இப்ப பாருங்க.
அடடே, சுடர் விளக்கு.
இவனை அப்படியே அமுக்கு.
என்னை என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? என்னை விட்டு விடுங்கள், நான் ஒரு இளவரசன்.
எல கட்டெரும்புக்கு கடுக்கா மாட்டின சைஸ்ல இருந்து புட்டு எங்களுக்கால தண்டனை கொடுக்கா உன்னை என்ன சேருன்னு பாருல. யாய் தனுசு ராசி சக்தி வாய்ந்த குத்தீஸ்வரனா புடிச்சாச்சு. வாங்கட்டி நாம நம்ம காலகட்டத்துக்கு போய் இவனுக்கு நாம தண்டனை கொடுப்போம்.
ஐயோ இளவரசே, இளவரசே! அட கடவுளே, என்ன இளவரசர் மாயமாக மறைந்து விட்டார்? இங்க என்ன நடக்கிறது?
மகாராஜா!
மகாராஜா, மகாராஜா, இளவரசரை, இளவரசரை கடத்தி விட்டார்கள். என்னது, என் மகனை கடத்தி விட்டார்களா? ஆம் இளவரசே, நேற்று புதிதாக வந்தார்கள்லவா, அவர்கள் தான் இளவரசரை கடத்திக் கொண்டு ஒரு மெழுகுவர்த்தியின் மூலம் தப்பித்து விட்டார்கள்.
குதிரைப்படை, பன்னிப்படை, யானைப்படை, கழுதைப்படை என அனைத்து படைகளையும் தயாராக சொல்லுங்கள். நாம் அனைவரும் சென்று எம் மகனை கூட்டிக் கொண்டு வருவோம்.